மருதமலை கோவில்ல குடமுழுக்கு நடத்த போறாங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா மருதமலை கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு அங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணாங்க. அவங்கள குண்டு கட்டா தூக்கி கைது பண்ணியிருக்கிறாங்க தமிழக காவல்துறை. அந்த மருதமலை கோயில் வாசல்லையே அவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போதான் தெரியுது ஏன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதற்கான விடை யார் சொல்றான்னா வேல்முருகன் அவர்கள் சொல்றாங்க. வேல்முருகன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மருதமலை கோயில்ல விரைவில் குடமுழுக்கு நடக்க போகிறது, அந்த குடமுழுக்க தமிழ்ல நடத்துங்க அப்படின்னு நான் வந்து பேரவை தொடங்குறதுக்கு முன்பாக அமைச்சர் சேகர் பாபுவோடு டிஸ்கஸ் பண்ண, விவாதம் பண்ண. இது நல்ல விஷயம் தானே. தமிழ்நாடு அரசுக்கும் இதில் உடன்பாடு இருக்குதானே. அந்த விடயத்தை தானே ஒரு எம்எல்ஏவா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, ஒரு மக்கள் பிரதிநிதியா, ஒரு கட்சியின் தலைவரா, ஒரு தமிழர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நபரா அவங்கள்ட்ட அவர் கேட்டாரு, எழுப்பினாரு. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? நடத்துறேன் சார், அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம், அதுக்கு தான் திராவிட மாடல் இருக்குன்னு நீங்க சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. அதுல அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அவர்கிட்ட பேசுற அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வாழுகிற எந்த தமிழர்களும் தமிழில் குடமுழுக்கு வேண்டும் என்றோ தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றோ கூறவில்லை, நீங்கள் மட்டும்தான் கூறுகிறீர்கள் அப்படின்னு வேல்முருகன் அவர்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார் சேகர்பாபு அப்படின்னு எம்எல்ஏ வேல்முருகன் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்ப தமிழ்நாட்டில் எந்த தமிழர்களும் கூறலன்னு சொல்றது எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய்.
Yeah.